மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சித்த ஆண்மை சேனலுக்கு உங்களுக்கு நான் வரவேற்கிறேன். மறுபிறப்பு பற்றி நிறைய பேர் சின்ன கொஸ்டின் கேட்டாங்க. இப்போது அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். இப்போ மேலே பல கோள் இருக்குது, சரிங்களா? அதில் ஒரு கோள் என்ன பண்ணுது, வெடித்து சிதறன்னு வச்சுக்குவோம். அந்த வெடித்து சிதறக்கூடிய அந்த கோளின் தூசி துகள்கள் தான் திரும்ப அது கோளாக மாறுது அப்படின்றது விஞ்ஞானம். அப்போ அதுக்கு முன்னாடி அந்த கோள் என்னவா இயங்குச்சோ அதோட பதிவு அந்த கோளில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது இது விஞ்ஞானம் சொல்லுது. இப்போது அதே போல் தான் நம்ம பூமியில் வாழ்கிற அனைத்து உயிரினங்களும் பஞ்சபூதங்களால் இயங்கிக்கிட்டு இருக்கோம். நம்மளும் சின்ன சின்ன நட்சத்திரம் கோள்களாக தான் இயங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ பஞ்சபூதங்கள்னால் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? இப்போ இந்த பஞ்சபூதங்கள் தான் நம்ம உடம்புல ரத்த வகையாக இருக்குது. அதாவது நெருப்புன்றது ஏ குரூப், பூமி பி குரூப், காற்று ஓ குரூப், ஏபின்றது நீர், ஓ பாம்பே பிளட் குரூப்ன்றது ஆகாய தத்துவம் கொண்டது. ஒவ்வொரு பிளட் குரூப்புக்குமே ஒவ்வொரு ஆன்டிபாடிஸ் இருக்குது. இப்போ ஏன்ற பிளட் குரூப்புக்கு பின்ற ஆன்டிபாடிஸ், பின்ற பிளட் குரூப்புக்கு ஏன்ற ஆன்டிபாடிஸ், ஓன்ற பிளட் குரூப்புக்கு ஏபின்ற ஆன்டிபாடிஸ், ஏபிக்கு நோ ஆன்டிபாடிஸ். அப்போ ஏபின்றது இங்கே என்னது? நீர் தத்துவம். காலபுருஷ தத்துவப்படி 12ல் கேது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து மறுபிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மைதான், 100க்கு 100 உண்மை, சரிங்களா? அப்போ அது நீர் வீடு. காலபுருஷ தத்துவப்படி மீனராசி 12வது இடம், அது நீர் வீடு. நீருக்கு தான் என்ன இல்லை, பாடி கிடையாது. அப்போ அங்கே கேது பகவான் உட்காந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து என்ன இல்லை, மறுபிறப்பு இல்லைன்றது சொல்லப்படுது, சரிங்களா? இப்போது நம்மளுடைய ஆன்டிபாடிஸ் தான் திரும்ப என்னவா கன்வே ஆகுது, ஜீனாக கன்வெர்ட் ஆகி நம்மளுக்கு மறுபிறப்பு ஒன்று உண்டாக்குது. இப்போ நான் ஒரு உணவு சாப்பிட்றேன், நீர் குடிக்கிறேன், காற்றை சுவாசிக்கிறேன். இப்போ இந்த எனர்ஜிலாம் வச்சு நான் என்ன மாதிரி செயலை செய்கிறேனோ இதுதான் என்னுடைய பதிவு. இந்த பதிவு தான் மறுபிறப்பு, சரிங்களா? அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.